அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற chiclets படத்தோட விமர்சனம். chiclets பேரே சும்மா நச்சுன்னு டச் பண்ணது இல்லைங்களா உங்கள் நெஞ்சை? உங்கள் நெஞ்சை வந்து இந்த பேர் ஏன் டச் பண்ணுது நச்சு அப்படின்னு நச்சுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாயை சிக்குன்னு நிறைய chiclets நிச்சயமாக டச் பண்ணியிருக்கோம். நமக்கு பழக்கம் இருக்கோ இல்லையோ, நம்ம கூட இருக்கிறவங்க இல்லை நம்ம பசங்க யாராவது அப்பா ரெண்டு சிக்லெட் போடுறியாப்பா அப்படின்னு கேட்டு நமக்கு கொடுத்துருப்பாங்க. சூயிங்க மாதிரி ஒரு முட்டாய் தான், மென்று துப்புதல், அதுதான் chiclets இல்லையா? இந்த படத்துலையும் ஒரு மூணு இளம் பெண்கள், அவங்கள மூன்று இளம் பையன்கள் மென்று துப்பினரா இல்லையா அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். ஆனால் ஒரு இயக்குனர் இதை எயிட்டீன் ப்ளஸ் படமாக தான் சர்டிஃபிகேட் வாங்கி வெளியிட்டிருக்கிறாரு. ஆனாலும் தனக்கு இவ்வளோ களம் இருந்தும் அவர் எந்த விதத்துலேயும் டைலாக்கை தவிர்த்து காட்சிப்படுத்தல விரசத்தை கொஞ்சம் கூட புகுத்தலைங்க. அதுக்காகவே அவரை பாராட்டணும். உண்மையாக முத்து எம், அவர் முத்து எம் இல்லை, அவருக்கு நாம் முத்தமே கொடுக்கலாம். அப்படி ஒரு பொறுப்பான இயக்குனர்னு நான் சொல்லுவேன். நிச்சயமாக ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, முத்த காட்சிகளை தாண்டி அவர் இந்த படத்தில் நிறையா அந்த மாதிரி காட்சிகளை வைக்க ஸ்கோப் இருந்தும் அவர் எல்லாம் மீறல. அதுதான் அவரை பாராட்டுறேன் நான். இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன முதல்ல பார்த்துருவோம். ஒரு பொண்ணும் பையனும் காதலிக்கிறாங்க. பொண்ணு வயசுக்கு வரல, பன்னெண்டாவது படிக்கிறப்ப தான் வயசுக்கு வரா. அப்போ ஹீரோ சொல்கிறாப்புல, வயசுக்கு வரல வயசுக்கு வரலன்னு ஏன்டி கவலைப்படுற, வயசுக்கு வந்தால் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒரு லெங்க்த்தியான டைலாக்கு. சானிட்டரி நாப்கின் வாங்கணும், திரும்பி திரும்பி பார்க்கணும், அப்படி இப்படி உன்னை பார்த்தா பசங்க இது பண்ணுவானுங்க, உங்கள் அம்மா அதனால் பாதிப்படுவாங்க, மனசு தொலைப்பாங்க, அப்படி ஆகுங்க இப்படி ஆகுங்க அப்படின்னு ஒரு டைலாக்கு. கட் பண்ணால் ஹீரோ வந்து நான் ஃபாரினில் போய் படிக்க போகிறேன் டுவெல்த்து முடிச்சிட்டோன்னே, ஏ என்னடா நம்ம ரெண்டு பேரும் பேசணும் பழகணும், நீ பாட்டே போகிறேங்கிற, நம்ம ஒரு நாள் டேட்டிங் போகலாம் அப்படிங்கிற ஹீரோயின். ஓகே போவோம், உனக்கு விருப்பம் இருக்குன்னா போகலாம் ஜாலியாக, நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோங்கிற நினப்பில் ஹீரோயின் சொல்கிறா டுவெல்த்து முடிக்கிற ஸ்டேஜில். பையன் ஒரு ஜாலி பாய், விரும்புகிறா நம்மளும் இருந்துட்டு போவோமே அப்படின்னு இப்போ ஓகே பண்ணுறான். இந்த விஷயத்தை தன் தோழிகளிடம் சொல்கிறா ஹீரோயின். அப்போது தோழிகள்லாம் நேத்தி வயசுக்கு வந்த இவளே டேட்டிங் போகிறாங்கிறா, நம்மெல்லாம் ஏண்டா ஏண்டி அவுட்டிங் போகக்கூடாது, நமக்கு நம்ம பாய் ஃப்ரெண்டை கூப்பிட்டு நம்மளும் கிளம்புவோம் இவ கூட என்ன எல்லாரும் பிளான் பண்ணி ஒரு சாட்டர்டே ஈவினிங் ஈசிஆரில் ஒரு பார்ட்டி ஹாலுக்கு கிளம்பி போகிறாங்க. பார்ட்டின்னா உங்களுக்கு தெரியும்ல, சரக்கு முறுக்கு மிடுக்கு கிறுக்கு அப்படின்றது தானே. பொண்ணுங்களோட போகிறாங்க. இதுக்காக ஒரு பெண் தன் பெங்களூர் பாய் ஃப்ரெண்டாக வர வர வைக்கிறா. அவன் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு உனக்கு அவள் சிஸ்டர் மாதிரின்னு சொல்லிட்டு சகலமும் செஞ்சுட்டு வரான். இன்னொரு பெண் வந்து ஒரு மிடில் கிளாஸ் பையனை கூப்பிட்டு போகிறா, ஒரு சேட்டு வீட்டு பொண்ணு. இவங்க மூணு பேரும் ஹீரோட காரில் ஹீரோயினோட மூணு ஜோடிகளும் ட்ராவல் ஆகுது. போகிற வழியிலே போலீஸு தடையெல்லாம் தடைப்போல கடந்து போக வேண்டிய இடத்துக்கு போயிடுறாங்க. வீட்டில் ஃப்ரெண்டோட மேரேஜ், ஃப்ரெண்டோட சிஸ்டர் மேரேஜுக்காக போகிறோம், பிரதர் மேரேஜுக்காக போகிறோன்னு காரணம் ஆளுக்கு ஒன்று சொல்லிட்டு கிளம்பி வராங்க. இப்போது வந்தப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயினை எதுக்காக அழைச்சிட்டு வந்தார்? அந்த அவரது ஆசை, அந்த ஹீரோயின் ஆசை நிறைவேறியதா? வீட்டெல்லாம் ஏமாற்றிட்டு வந்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தோழிகள் அவங்க தோழர்களோடு வந்திருக்காங்க. இங்கே வந்த பிறகு தான் தெரியுது அதில் ஒரு பெண் ஆண்களை விரும்பாமல் பெண்களை விரும்புகிற பெண் அப்படிங்கிறது. அதை அதுக்காக அந்த காதலன் வந்து பெண் வேஷம்லாம் போடுவான். ஏ உன்னை நான் இன்னைக்கு கட்டிலில் வீழ்த்தாமல் விட மாட்டேன்னு. அவள் அவன்கிட்டேருந்து எப்படி எஸ்கேப் ஆகிறா? இவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆனாங்களா இல்லையா? என்ன நடந்தது? ஒரு பக்கம் இந்த பிள்ளைங்க எங்கே போயிருக்கு அப்படிங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிய வந்த பிறகு பேரண்ட்ஸ் இவங்களை தேடி ஒன்றா வலை வீசுறது. அதுக்கு இடையிலேயே அவங்கக்குள்ளார ஓம் பொண்ணால தான் ஏன் பொண்ணு கட்டா, ஏன் பொண்ணால தான் ஓம் பொண்ணு கட்டான்னு சண்டை போட்டுக்கிறது. இப்படி கடை ந கதை நகருது. கிளைமாக்ஸில் இந்த இவன் யுவதிகள் நினைத்தது நடந்ததா, இல்லை பொறுப்பான பெற்றோர்கள் அவங்களுக்கு புத்தி சொல்லி மீட்டு அழைத்து வந்தார்களா அப்படிங்கிறதாங்க கிளைமாக்ஸ். இதை வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் படம் பண்ணியிருக்கிறார் முத்தம். தனக்கு நிறையா அந்த மாதிரி இந்த மாதிரி சீன் வைக்க ஸ்கோப் இருந்தும் அதை செய்யாததுக்காகவே அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்கிறேன் முத்து எம்க்கு. அது மாதிரி sathvik verma அவர் தான் வருண்ன்ற அந்த ஹீரோ பாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. nayan, கரிஷ்மா, ரியா எல்லாருமே கிட்டத்தட்ட புதுமுகம் தான், நமக்கு புதுமுகமாகவே தெரியல. அதே மாதிரி சுரேகவாணி அவங்க கீர்த்திங்கிற கேரக்டர் நடிச்சிருக்கிறாங்க. ஜாக் ராபின்சன் சிக்கு, அம்ரிதா ஹால்டர் அவங்க அனுஷாங்கிற கேரக்டரில், மஞ்சிரா அம்பிங்கிற கேரக்டர் நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாமே ஸ்ரீமன் அவர் சந்தோஷங்கிற கேரக்டரில், மனோபாலா மறைந்த மனோபாலா ஒரு மெடிக்கல் ஷாப் ஓனராக இந்த பிள்ளைங்களுக்கு காண்டம் வைக்கிற ஒரு கேரக்டரில் வந்து அவதிக்கு உள்ளாகி திருப்பி பெற்றோர்களை அவதிக்கு உள்ளாக்குற ஒரு கேரக்டரில் அசத்தலாக நடிச்சிருக்கிறாரு. ராஜகோபால், அறந்தாங்கி ராஜகோபால், அறந்தை ராஜகோபால் அருமையாக ஒரு அக்ரஹாரத்து ஆசாமியாக ஐயராத்து பையனாக நடிச்சிருக்கிறாரு. இவங்க எல்லாருக்கும் மேலே ஜானகி அம்மா அப்படின்னா அம்மா கேரக்டர் நடிக்க பாட்டியாக அதில் நடிச்சிருக்கிறாங்க. வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ஏ உன் பொண்ணு காண்டம் வாங்கிட்டு போயிருக்காளாண்டி, ஏ உன் பொண்ணு காமசுத்திரா கத்துண்டு போயிருக்காளாண்டின்னு புக் எடுத்து பார்த்துட்டு சொல்கிற இடத்துலலாம் கிளாப் தேட்டரில் அள்ளுது. இயக்குனர் முத்து எம் உண்மையாக இந்த படத்தை முத்தா சொத்தாக எடுத்திருக்கிறாரு. கொளஞ்சிக்குமாரோட ஒளிப்பதிவு படத்திற்கு பக்கா பலம். இசை பாலமுரளி பாலுவோட இசையும் படத்திற்கு கூடுதல் பலம். இந்த படத்துக்கு விஜய் வேலுக்குட்டி படத்தொகுப்பு பண்ணியிருக்கிறாரு. அவர் சில இடங்களில் கொஞ்சம் வெட்டி வீழ்த்தி இருக்கலாம். மற்றபடி படத்தில் பெருசாக குறைன்னு சொல்ல முடியாது. சில சீன்ஸ் கொஞ்சம் லெங்க்த்தியாக தெரியுது. ஸ்டீமன் சில இடங்களில் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணியிருக்கிற மாதிரி தெரியுது. இது மாதிரி சில சில குறைகள் தானே ஒழிய படத்தில் வேறு குறைன்னு எதையுமே சொல்ல முடியாது. இந்த படத்தை எஸ்எஸ்பி ஃபிலிம்ஸ் பேனரில் சீனிவாசன் குரு தயாரிச்சிருக்கிறாரு. சுவர்ணஸ்ரீ இணை தயாரிப்பாளராக பணிபுரிஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தை கூட இருந்து தயாரிச்சிருக்கிறாங்க. தமிழ் சினி கார்பரேஷன் பேனரில் இந்த படத்தை நந்தகோபால் அவர் தான் வெளியிட்டிருக்கிறாரு. இவர் தான் நைன்டி சிக்ஸோட தயாரிப்பாளருங்கிறதையும் இந்த இடத்துல சொல்லி, உண்மையாக chiclets மாதிரி படங்கள் சமூகத்திற்கு ஓப்பனிங்கில் கொஞ்சம் ஒரு மாதிரி விஷயங்களை போதித்தாலும் கிளைமாக்ஸில் காமம் அல்ல காதல் தான் இந்த ஊரில் ஜெயிக்கும், அது உங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி காதல் பண்ணுங்க அப்படின்ற நீதியை சொல்லி, பேரண்ட்ஸை தாண்டி நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா அது வினையாக வினையில் தான் போய் முடியும் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்கிறதுல உண்மையாகவே சிக்லெட் சிக்குன்னு இருக்குது, நச்சுன்னு இருக்குது, நம்ம நெஞ்சை டச் பண்ணுற விதமாக இருக்குன்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.